டாஸ்மாக் கடைகளை மீண்டும் கொண்டுவர மாநில நெடுஞ்சாலைகளை நகர்ப்புற சாலைகளாக மாற்றவில்லை என்றும் தேசிய நெடுஞ்சாலைகளை மாற்றக்கோரி வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையில் தவறு உள்ளது என்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இதையடுத்து நெடுஞ்சாலைகளில் மூடப்பட்ட மதுக்கடைகளை மறு உத்தரவு வரும் வரை திறக்கக்கூடாது என தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள மதுபான கடைகளை மூட உத்தரவிட்டது உச்சநீதிமன்றம். இந்த உத்தரவால் தமிழகத்தில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட கடைகள் மூடப்பட்டன. இதனிடையே மாநில நெடுஞ்சாலைகளை நகர்ப்புற சாலைகளாக மாற்றி டாஸ்மாக் கடைகளை அமைக்க தமிழக அரசு முயன்று வருவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதை தடுக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் திமுக சார்பில் வழக்கறிஞர் ஆர் எஸ் பாரதி வழக்கு தொடர்ந்தார். அதில் மாநில நெடுஞ்சாலைகளை நகர்ப்புற சாலைகளாக மாற்றி டாஸ்மாக் கடைகளை அமைக்க தமிழக அரசு முயன்று வருகிறது. தேசிய நெடுஞ்சாலைகளில் மூடிய டாஸ்மாக் கடைகளை மீண்டும் அமைக்கவே தற்போது தமிழக அரசு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. நகர்ப்புற சாலைகளாக மாற்றப்பட்டால் மீண்டும் அங்கு டாஸ்மாக் கடைகள் அமைக்க வாய்ப்புள்ளது என்று கூறப்பட்டிருந்தது. இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞரான முத்துக்குமாரசுவாமி ஆஜராகி வாதிடுகையில் தேசிய நெடுஞ்சாலைகளை மாற்றக்கோரி வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையில் தவறு உள்ளது. சுற்றறிக்கையில் தேசிய நெடுஞ்சாலையை மாற்ற முடிவு என தவறுதலாக வந்துவிட்டது. மாநில நெடுஞ்சாலைகளைத்தான் மாற்ற உள்ளோம். தேசிய நெடுஞ்சாலைகளை மாற்ற மாநில அரசுக்கு அதிகாரமில்லை. தேசிய சாலைகள் மாநில சாலைகள் என பிரிக்கப்படும் முன் உள்ளாட்சி சாலைகளாகத்தான் இருந்தன. திட்டங்களை விரைவாக செயல்படுத்தவே நகராட்சி மாநகராட்சி சாலைகளாக மாற்றப்படுகின்றன. டாஸ்மாக் கடைகளை மீண்டும் கொண்டுவர மாநில நெடுஞ்சாலைகளை நகர்ப்புற சாலைகளாக மாற்றவில்லை என்று கூறியுள்ளார். இதனை அடுத்து உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவில் உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி டாஸ்மாக் கடைகளை மீண்டும் திறக்கக்கூடாது, நெடுஞ்சாலைகளில் மூடப்பட்ட மதுக்கடைகளை ஜூலை பத்தாம் தேதி வரை திறக்கக்கூடாது என்று கூறியுள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.